நான் உங்கள் பாரதி ராமச்சந்திரன், rathibharathi academy யின் ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. நம்ம rathibharathi academy Tiruchirappalli மலைக்கோட்டையில் கடந்த ஒன்பது வருடமாக நடத்திட்டு இருக்கேன். இதில் நான் fashion designing, makeup artist, tailoring, aari embroidery இந்த எல்லா கோர்ஸுமே மகளிருக்கு நடத்திட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தங்க தேவதை விருது விழாவும் நடத்திட்டு இருக்கோம். தங்க தேவதை விருதுன்னு சொன்னேனே, தங்க தேவதை விருதுன்னா என்னன்னு யாராவது கேட்குறீங்களா? ஸோ இந்த தங்க தேவதை விருது அப்படிங்கிறது நம்மளோட மகளிருக்காக சிறப்பாக வழங்கப்படுற ஒரு விருது. இந்த விருது யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, வீட்டில இருந்து சின்னதாக தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை பெரிய லெவலில் தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை எந்த துறையை சார்ந்தவங்களா இருக்கலாம். ஒன்று தொழில் பண்ணலாம், இல்லை ட்ரைனராக இருக்கலாம், எஜுகேட்டராக இருக்கலாம், மென்டராக இருக்கலாம், நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கணும். ஸோ மகளிர் அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பானவங்க தான். எல்லாருக்குமே ஒரு தனித்தன்மையும் தனி சிறப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாளில் ஒரு தடவையாவதும் விருது வாங்கணுங்கிற கனவு எல்லா மகளிருக்கும் இருக்கும். அந்த மாதிரி மகளிரோட கனவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் இந்த தங்க தேவதை விருது. நம்ம தங்க தேவதை விருது இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு மகளிருக்கு கொடுத்து கௌரவிச்சிருக்கோம். இதுவரைக்கும் சீசன் எட்டு வரைக்கும் நடந்தது. நம்ம திருச்சிராப்பள்ளியிலையும் காரைக்குடியிலையும் திருப்பத்தூர்ல ரெண்டு முறையும் நடந்திருக்கு. ஸோ இந்த தங்க தேவதை விருது நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லா மகளிருக்கும் கையில் ஒரு தடவையாவது இந்த தங்க தேவதை விருதுங்கிறது போகணும் அப்படிங்கிறது தான். இந்த விருது விழாவில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வரும்போது உங்களுக்கு தங்க தேவதை விருது விழாவிற்கான சர்டிஃபிகேட், தங்க தேவதை டிராஃபி, மெடல் மற்றும் ஹானரிங் டேக் வழங்கி கௌரவிக்கப்படும். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ரொம்ப முக்கியமான ஆச்சரியமான விஷயம், விருது விழாவுக்கு நாமினேட் பண்ற எல்லா விருதாளர்களுக்குமே அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக கற்றுக்கலாம். இந்த ஃபேஷன் டிசைனிங் நீங்கள் கற்றுக்கிறதுனால வீட்டிலிருந்து ஒரு சிறந்த தொழில் முனைவோராக ஆகிறதுக்கு மிக உற்சாகமாகவும் ஒத்துழைப்பாகவும் இருக்கும். இந்த கோர்ஸை முற்றிலும் இலவசமாக நீங்கள் கற்றுக்க போறீங்க. இந்த தங்க தேவதை விருதோட நோக்கம் என்னன்னா, நகர்ப்புறத்தில் மட்டும் இல்லாமல் கிராமத்தில் இருக்கிற உழைக்கக்கூடிய திறமையான தன்னம்பிக்கையுள்ள தானும் ஒரு தடவையாவது மேடையில் தனக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு காத்துட்ருக்க உழைச்சிட்ருக்க மகளிரை நாங்கள் தேடி அவங்களுக்கு இந்த தங்க தேவதை விருதை கொடுத்து கௌரவிக்கிறோம். இதனால பல பெண்கள் அவங்களோட வாழ்வு ரொம்ப சிறப்பாகவும் அடுத்த கட்டத்துக்கும் டெவலப் ஆனதை நாங்களே பார்த்துட்ருக்கோம். இந்த ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் பொதுவாக எல்லா இடத்துலையுமே அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் இருக்குது. ஆனால் இந்த கோர்ஸு முற்றிலும் உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். வாய்ப்பு காத்துட்ருக்கு, வெற்றி வாசல் உங்களுக்காக திறந்திருக்கு. எல்லாரும் வாங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நம்ம தங்க தேவதை விருதான சீசன் நயனை நம்ம coimbatore ல கோலாகலமாக கொண்டாடணுங்கிறதுக்காக உங்கள் பாரதி ராமச்சந்திரனும் rathibharathi academy யின் டைரக்டருமான திரு ராமச்சந்திரனுடன் இணைந்து இந்த விழாவை நம்ம அத்துல்யம் டெஸ்டினேஷன் ஹாலில் மிக சிறப்பாக நடத்த இருக்கோம். இந்த விருது விழாவுக்கு வரணும், ஆனால் இந்த இடம் எங்கே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க தானே? இந்த இடம் நம்ம coimbatore ல மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற கொங்கு நாடு காலேஜுக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் இருந்து டீச்சர்ஸ் காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அத்துல்யம் டெஸ்டினேஷன் ஹால் அப்படிங்கிற ஒரு ஹால் இருக்கு. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஆகஸ்ட் பதினஞ்சு, அதாங்க நம்ம சுதந்திர தினம் அன்னைக்கு இரண்டு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த தங்க தேவதை விருது விழா சீசன் நயன் நடக்க இருக்கு. தங்க தேவதைகளான உங்க எல்லாருக்காகவும் தான் இந்த சாஷ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஹானரிங் சாஷ் நீங்க எல்லாருமே ஒரு தடவையாவது போடணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா? அதுக்காக நம்ம கிட்ட இந்த சாஷ் ரெடியா இருக்கு. இந்த விருது விழாவுக்கு எல்லாருமே நாமினேட் பண்ணுங்க. உங்களோட திறமைக்கான ஒரு அங்கீகாரமா இதை நாங்க அணிவிச்சு கௌரவிக்க இருக்கிறோம். இந்த விருது விழாவுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க. சரி, நம்ம வீட்டில் business பண்ற அத்தை இருக்கலாம், மாமா இருக்கலாம், சித்தி இருக்கலாம், ஏன் பக்கத்து வீட்டில் யாராவது business பண்ணிட்டு இருக்கலாம் இல்லைங்களா? திறமை இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் விருது வாங்கினா அது நமக்கும் பெருமை தானே. ஸோ உங்கள் வீட்டில், உங்கள் பக்கத்தில், உங்கள் சொந்தக்காரவங்க யாரெல்லாம் business பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் இந்த விருதை வாங்குறதுக்கு, விண்ணப்பிக்கிறதுக்கு கைட் பண்ணுங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விருது விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக நம்ம பத்மஸ்ரீ கேஜி ஹாஸ்பிட்டலோட chairman Padmashri doctor G Bhaktavatsalam sir, coimbatore ஓட icon. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட நகைச்சுவை பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியருமான சாந்தமணி அம்மா அவர்களும் கலந்துக்க இருக்காங்க. மேடை பாடகர் திரு வெற்றிவேல் சார் அவர்கள், பரதநாட்டிய ஆசான் திரு கார்த்திக் சார் அவர்கள், நாடக நடிகர் திரு சின்னசாமி அவர்களும் கலந்துக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டாலர் சிட்டியும் கலந்துக்க இருக்காங்க. மேலும் யூடியூபர்ஸும் கலந்துக்க இருக்காங்க. நீங்க எல்லாருமே வாங்க. இந்த விருது விழாவுக்கு நாமினேட் பண்ற உங்க எல்லாருக்குமே தங்க தேவதை விருதுக்கான சர்டிபிகேட், தங்க தேவதை டிராஃபி, மெடல், தங்க தேவதை விருது சாஷ் மட்டும் வழங்கி கௌரவிக்கப்படுவீர்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கான சிறப்பான மரியாதையும் அங்கீகாரமும் மட்டும் இல்லாம இந்த விருதுக்கு நாமினேட் பண்ணி வர ஒவ்வொருத்தருக்கும் மனது நிறையிறது மட்டும் இல்லைங்க, வயிறும் நிறையும்.
நம்ம rathibharathi academy ஒன்பது வருடமாக trichy யில் இருக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து பெண்களுக்கு மட்டுமில்ல, ஆண்களுக்கும் தான். ஆண்களுக்கு தங்க மகன் விருது வழங்கப்படும். நீங்கள் தங்க மகன் விருது வாங்கணும், அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
விருது வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க, ஆனா எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு தெரியலன்னு தானே யோசிக்கிறீங்க. கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த தங்க தேவதை விருது விழா நம்மளோட விழா. எல்லாரும் வாங்க, சந்தோஷமா வாங்க, குடும்பத்தோட வாங்க, சேர்ந்து கொண்டாடலாம்.